வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். விஸ்வகர்மர் ஜெயந்தி விழா ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் மாதம் பதினாறு இல்லைன்னா பதினேழாம் தேதி கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழாவாக இருக்குது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி விஸ்வகர்மர் ஜெயந்தி விழா கொண்டாடுறாங்க. இது நம்ம தென் சைடில் ரொம்ப கம்மியாக கொண்டாடினாலும் வடபகுதிகளில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக இருக்குது. விஸ்வகர்மர் யார்? துவாரகை, கிருஷ்ணர் ஆண்ட துவாரகையை வடிவமைத்து கொடுத்தவர், கெட்டி கொடுத்தவர் விஸ்வகர்மர் தான். அதே மாதிரி தேவர்கள், கடவுள்கள் எல்லாருக்குமே வேண்டிய ஆயுதங்களை உருவாக்கி கொடுத்தவரும் இந்த விஸ்வகர்மர் தான். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்தவரை கும்பிடக்கூடிய விழாவை தான் இந்த விஸ்வகர்மர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை கொண்டாடுறோம்ல, அதே மாதிரி தாங்க. இவர் வந்து ஆயுதங்களை செய்து கொடுத்தவர், கைவினை பொருட்கள், அதேமாதிரி கலைநயம் மிக்க கட்டிடங்களை தேவர்களுக்கு வடிவமைத்து கொடுத்தவர். அப்படின்றதுனால கைவினை தொழில்கள் செய்வாங்க இல்லையா, தச்சு தொழில், அதே மாதிரி இரும்புகள் சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து செ தொழில் செய்கிறவங்க, இப்படி கைவினை பொருட்கள் செய்யக்கூடிய எல்லாருமே இந்த ஒரு நாள் அந்த பொருட்களை எல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி அதை நல்லா அலங்காரம் பண்ணி அந்த கைவினை அந்த பொருட்களை அந்த ஆயுதங்களை அவங்க வந்து வணங்குற நாள் தான் இந்த ஆயுத பூஜை. நம்ம எப்படி கொண்டாடுறோம், அந்த ஆயுதங்களுக்கு பூ வச்சு பொட்டு வச்சு நம்ம கொண்டாடுறோம் பார்த்திங்களா, அதே மாதிரி வணங்கக்கூடிய அந்த நாள் தான் விஸ்வகர்மர் ஜெயந்தி விழாவாக கொண்டாடப்படுது. அந்த ஒரு நாள் அவங்க அந்த ஆயுதத்தை உபயோகப்படுத்தி எந்தவித தொழிலும் செய்ய மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, விதவிதமான உணவுகள் செய்கிறது, புது ஆடைகள் உடுக்கிறது, கலை நிகழ்ச்சிகள் நடத்துறது, இப்படி பல விஷயங்களை அந்த ஒரு நாளும் செய்து சந்தோஷப்படுறாங்க. இது பீகார், ராஜஸ்தான் போன்ற நார்த்து சைடுகளில் இந்த விழாக்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. அதே மாதிரி இந்த விஸ்வகர்ம தினம் அன்னைக்கு வட பகுதிகளெல்லாம் விடுமுறைகள் கட்டாயமாக கொடுக்கப்படுது. நம்ம இப்போ தீபாவளி, பொங்கல் இதை மாதிரி இப்போ நாட்களில் கவர்மெண்ட் ஹாலிடே இருக்கிறத மாதிரி இந்த விஸ்வகர்மர் ஜெயந்தி விழாவுக்கும் விடுமுறை அரசாங்கம் அறிவிக்கிறாங்க. அந்த ஒரு நாளும் லீவு, பள்ளிக்கூடங்களாக இருந்தாலும் சரி அலுவலகங்களாக இருந்தாலும் சரி லீவு அறிவிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழிற்சாலைகளில் எல்லாம் அந்த பணிபுரிகிற வேலை செய்பவர்கள் எல்லாருக்குமே உபயோகப்படுத்தக்கூடிய அந்த இயந்திரங்களை கடவுளாக வணங்கி அவங்க வந்து அந்த ஒரு நாளும் அந்த தொழிலையே வந்து நிறுத்திட்டு விடுமுறை கொடுக்கறது, இல்லைன்னா தொழில் அன்றை ஒரு நாளும் செய்யாமல் அந்த எல்லா பொருட்களையும் வணங்குறது, இதை மாதிரி வேலைகள்லாம் செய்கிறாங்க. அதே மாதிரி பொறியாளர்கள், அப்புறம் கைவினைகள் பொருட்கள் செய்கிறவங்க, தச்சு தொழில் செய்கிறவங்க, இயந்திர பாகங்கள் செய்கிறவங்கன்னு சொல்லிட்டு எல்லா தொழில் செய்பவர்களும் அந்த ஒரு நாளும் அந்த கருவிகளை இறைவனாக நினைத்து விஸ்வகர்ம ஜெயந்தி விழா அன்னைக்கு வணங்கி வழிபடுறது தான் இந்த ஜெயந்தி விழாவின் மிகவும் சிறப்பாக இருக்கும். கடவுளுக்கே ஆயுதங்கள் வழங்கியவர், அதே மாதிரி கடவுளுக்கான அரண்மனைகளையும் வீடுகளையும் வடிவமைத்து கொடுத்த ஒரு தெய்வம் அப்படிங்கிறது அந்த விஸ்வகர்மர் அப்படிங்கிறவருடைய சிறப்பாக இருக்குது.